அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம reiki, pranic healing and acupuncture இந்த மூன்று சிகிச்சையிலையும் காந்தங்கள் மற்றும் பிரமிடுகளை எப்படி பயன்படுத்தி 100% வெற்றி காணலாம் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதில் முக்கியமாக இந்த மூன்று சிகிச்சைகளும் ரெய்கி, பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் இந்த மூன்று சிகிச்சையையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாஸ்டர்களுக்கு இது அவசியம் தெரிந்திருக்க வேண்டும் என நாம் கருதுகிறோம். எனவே இப்பொழுது இதை உள்ளே செல்லலாம். உடம்பு என்பது ஒரு பெரிய மகா தத்துவம். பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடம்பு, இந்த உடம்பு இல்லை என்றால் சிவமாக இருக்கக்கூடிய இந்த உடம்பு ஆவி போய்விட்டால் அது சவமாக மாறிவிடும். திருமூல ஆசான் சொல்லுகிறார், உடம்பை முன்னர் இழுக்கென்று இருந்தேன், உடம்புனுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டதால் உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே அப்படின்றாரு. உள்ளே வந்து சிவம் என்ற ஜீவசக்தி உள்ளே இருக்கிறதுனால நான் மறுபடியும் உடம்பை பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் அதே திருமூலர், உடம்பால் அழிவர் உயிரால் அழிவர், திண்ணிய மெஞ்ஞானமும் சேதிக்க மாட்டாராம், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றாரு. இந்த உடம்புக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சித்தர்களே பெருசாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும் பாருங்கள். இந்த காந்தங்களையும் பிரமிடுகளையும் நம்ம சிகிச்சையில் பயன்படுத்தும் பொழுது ஏறக்குறைய இருக்கக்கூடிய சிகிச்சை கூட 100% சக்ஸஸ் ஆகுது அப்படின்றத நம்ம அனுபவ ரீதியாக நிறைய அனுபவ ரீதியாக கண்டுபிடிச்சிருக்கிறோம். நிறைய பேருக்கு நம்ம அதை கொடுத்து சோதனை செஞ்சுருக்கிறோம். சோதனையின் மூலமாக அது 100% வெற்றி அடைஞ்சிருக்கிறதையும் பார்த்துருக்குறோம். இதனால் வந்து கற்பிப்பவருக்கு எந்த ஒரு கர்ம பலன்களும் வந்து சேர்றதில்லை. இந்த பொருள்களே வந்து சிகிச்சையில் வந்து ஈடுபடுறதுனால நமக்கு அந்த கர்மாக்கள் வந்து வர்றதில்லை. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த சிகிச்சையில். ரேக்கி, பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சரில் ஏதாவது ஒரு தவளை எங்கேயாவது யாரோ ஒருத்தருடைய கர்மா கூட நம்மளை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் யோக நூல்கள் சொல்லுது. இப்போது இந்த காந்தங்களை எப்படி இந்த சிகிச்சைக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, இரண்டு எதிர்மறையான வெவ்வேறு சக்தி சேரும்போது தான் எந்த ஒரு இயக்கமும் நடைபெறுகிறது. மின்சாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட நேர்முனை துருவமும் எதிர்முனை துருவமும் இணைந்தால்தான் எந்த ஒரு கருவியும் இயங்க முடியும். அதே போல் ஒரு ஆண் பெண் சேரும் பொழுதுதான் உற்பத்தி எனும் குழந்தை தோன்றுகிறது. எந்த ஒரு அணுவும் இயக்க இரண்டு எதிர்மறை சக்திகள் சேர்க்க வேண்டும் என்று விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. நமது உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் இயங்க இரண்டு சக்திகள் நம்மில் உள்ளன. இதையே சித்தர்கள் சிவம் சக்தி என்று கூறினார்கள். வலப்பக்கம் சிவமும் இடப்பக்கம் சக்தியும் என நெருப்பு, குளிர்ச்சி இந்த இரண்டு சக்திகளும் சேர்ந்து தான் சமநிலைப்படுத்துகிறது. இதையே வலது பக்கத்தை பாசிட்டிவ் என்றும் நேர்மறை மின்துருவம் என்றும் அழைக்கிறோம். இடது பக்கத்தை எதிர்மறை மின்துருவம். இடது பக்கம் வலது பக்க எதிர்பக்கம் இருக்கக்கூடிய இடது பக்கம் நெகட்டிவ் என்றும் எதிர்மின் துருவம் என்றும் ஆராய்ந்து ரஷ்ய நாட்டு விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். நம் உடலை முழுமையாக ஆராய்ந்து ரஷ்ய நாட்டு விஞ்ஞானிகள் கீழ்கண்டவாறு பிரித்திருக்கிறார்கள். வலது பக்கம் முழுவதும் நேர்மின் துருவம், இடது பக்கம் முழுவதும் எதிர்மின் துருவம். உடலில் நடுப்பகுதியாக தொப்புள் மேல் பகுதியானது வயிறு, மார்பு, கைகள், முதுகு, தலை ஆகியவை நேர்மின் துருவம், தொப்புளுக்கு கீழ் இருப்பவை எதிர்மின் துருவம் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவ்வாறு எதிரெதிர் குணங்களுடைய இரண்டு சக்திகள் சரியான அளவில் இயங்கும் பொழுது உடல் அல்லது உறுப்புகள் பழுதடைவதில்லை. இந்த இயக்க சக்தியில் குறைபாடும் ஏற்படுவதில்லை. இதே நாம் இந்த சிகிச்சையில் இந்த காந்தங்களை ஒரு குறிப்பிட்ட பக்கம் நம்ம சொன்ன பக்கம் வச்சு நம்ம சிகிச்சை செய்யும் பொழுது 100% வெற்றி அடைந்திருக்கிறத நம்ம நிறைய பார்த்துருக்குறோம், ஆராய்ச்சியும் செஞ்சுருக்கிறோம். எனவே இந்த ரேகி பிராணிக் ஹீலிங் அக்குபஞ்சர் சிகிச்சை செய்பவர்கள் இந்த காந்தங்களை தாராளமாக பயன்படுத்தும் பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய அயன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சக்தியானது காந்தங்களுடன் வினைபுரிந்து மிக அற்புதமான செயல்திறனை கொடுக்கிறது. இன்னும் காந்தங்களில் காந்த நீர் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நீரானது H2O என்று சொல்லக்கூடிய நீரை ஒரு ஹெச்சை 100 ஹெச்சாகவும் 2 ஓவை 200 ஓவாகவும் உடைக்கிறது. எனவே நீரானது மென் நீராக மாறுகிறது. கடின நீராக இருப்பது மென் நீராக மாறுகிறது. இதனால் ஏதாவது ஒரு சிகிச்சைக்கு அந்த நீரை கொடுத்து நம்ம சிகிச்சை செய்யும் பொழுது 100% சக்ஸஸ் ஆகிறது. அடுத்து பிரமிடுகள். பிரமிடுகளில் சிகிச்சையில் நம்ம பயன்படுத்தும் பொழுது மிக வேகமாக இந்த நெருப்பு சக்தி தான் இயக்க சக்தி என்று எல்லோருக்கும் தெரியும். உலகத்திலேயே பவித்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்திகரிப்பு செய்யப்பட்ட 100% சுத்தமான உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள் ஒன்றே தான், அதுதான் நெருப்பு. இந்த நெருப்பு சக்தி நம்முடைய உடம்பை சீராக்குகிறது. ரேகி, பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் அந்த 3 சிகிச்சையிலையுமே நிறைய பேர் இந்த பிரமிடுகளை பயன்படுத்தி இந்த சக்கராவில் படுக்க வச்சுட்டு 7 சக்கராவிலையும் இந்த பிரமிடுகளை வச்சு ஹீலிங் பண்ணி அக்குபஞ்சரில் நீடில் போடுறாங்க, பிராணிக் ஹீலில் ஹீலிங் பண்ணுறாங்க, உடல் மனம் ரெண்டுக்கும், ரேக்கியில் மனதுக்கு ஹீலிங் பண்ணுறாங்க. இதனால் 3 சிகிச்சையும் ஒரே நேரத்தில் செய்யும் பொழுது அபரிதமான குணமாக்குதல் நடைபெறுகிறது. இது மிக அற்புதமான ஒரு நிலை. இந்த ரெய்கி மற்றும் பிராணிக் ஹீலிங் அக்குபஞ்சர் இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாஸ்டர்கள் இந்த 3 நிலையில் இருப்பவர்களும் இந்த 2 பொருள்களையும் தாராளமாக பயன்படுத்தி மிக அற்புதமான சிகிச்சைகளை கையாளலாம் என்றும், இதனால் பக்க விளைவுகள் 100% இல்லாமல் போகிறது. ரெண்டாவது கர்ம வினைக்குள்ள மாற்றதில்லை. இவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே இதை நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம் என்று கூறி, நாமும் அடுத்த மாதம் முதல் வாரத்திலிருந்து ரெய்கி, பிராணிக் ஹீலிங், அக்குபஞ்சர் ஆகிய 3 நிலைகளையும் 2 நாள் பயிற்சி வகுப்பாக நடத்த இருக்கிறோம். மிக மிக குறைவான கட்டணத்தில் நடத்த இருக்கிறோம். பயனடைபவர்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டுமென் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.